வருகவே இறைவா எங்கள் தலைவா வருகவே வருகவே. வருகவே வருகவே இறைவா எங்கள் தலைவா வருகவே வருகவே. கருணையின் திருமகன் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, தருமத்தின் தலைமகன் வருகவே, அறம்பொருள் பரம்பொருள் வருகவே, இறைவா எங்கள் தலைவா வருகவே. மகாராஜா, பொன்மாலை அம்மன் அரண்மனையிலே வாழ்ந்து வரக்கூடிய தாதி பெண்கள் இருவரும் உங்கள் பாதத்திற்கு அநேக கோடி வந்தனம்.
தோழிமார்களே, உன்னுடைய பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தரம்.
அப்படியா?
ஆமா.
அழகான பெயர், அதற்கேற்ற உருவம்.
ஆ ஆமா.
பரவாயில்ல.
மகாராஜா, எனது பெயரோ தோழி சுந்தீரம்.
சரி சரி, வை வரேன்.
சுபோஜியம் சுபோஜியம்.
ஏய்,
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம், இன்னும் செங்க வட்டம், இந்த ஆலத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி காட்சி தரக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமாள் சொல்விக்கப்பட்ட கெட்டிவிரகன் சுபோஜியம்.
ஆமா. ஏய், ஆமா. சுபோஜயம்
இன்னும் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், பொன்னியம்மன், கங்கையம்மன் இவர்கள் பேரினால் சொல்விக்கப்பட்ட கெட்டிவிரகன் சுபோஜியம்.
சுபோஜயம்.
இன்னும் ஊர் நாட்டாண்மை தர்மகர்த்தா தலைவர், முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர், முன்னாள் கவுன்சிலர், இந்நாள் கவுன்சிலர், முன்னாள் வார்டு உறுப்பினர், இந்நாள் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கிராம மக்கள் அனைவர்களும் அசேஷமான பேர்களும் சேர்ந்து இங்கே நம்முடைய ஸ்ரீ அன்னை அபிராமி நாடக மன்றத்தை பாராட்டி கிராம பணமாக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியுள்ளார் சுபோதியம்.
ஏய் ஏய், ஆமா ஆமா.
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் ஆலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் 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 இந்த ஆலத்தூர் கிராமத்திலே வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய குமார் என்று சொல்லக்கூடிய உதயகுமார் அவர்கள் அரங்கிலே கர்ணனாக வெகு சீரும் சிறப்புமாக வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருக்கும் நமக்கெல்லாம் ஆசானாக விளங்கக்கூடிய அருமை ஐயா ராஜன் பாபு ஐயாவை பாராட்டி கலை முதுமணி விருதை பெற்ற ராஜன் பாபு ஐயாவை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியுள்ளார்.
ஏய், ஆமா ஆமா. ஏய், ஆமா. ஏய், ஆமா.
அன்னார் குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தளிக்குமாறு எல்லாம் அல்ல ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய நம்முடைய அங்க அன்னை அபிராமி அம்மையை வேண்டிக் கொள்கிறோம்.
அன்னை
சுபோதியம்.
சுபோஜயம்.
ஏண்டா நீ நிக்கும் கார் நிக்கும் ஆத்துறா?
ஆ சுந்தரம் பஞ்சிட்டா முத்து மகாராஜா முத்து கோடான கோடி வந்தாங்க.
வாழ்க வாழ்க வளமுடன்.
ஆ
சுந்தரா,
ஆ
மகாராஜா.
அரண்மனை தோழிகளா?
ஆமா
ஆமாம்
சுந்தரம், மல்லிகா.
ஆமா ஆமா
ஒரு ஆள் சுந்தரம்
அப்படியா?
ஆ ஆ
சரி, அழகான பெயர். அரண்மனையிலேயே உன்னுடைய எஜமான் இருக்கின்றாளா?
மரியாதை கட்டுப்படுவா.
எந்த ஒரு நாட்டு அரசர் வந்தாலும் மரியாதையுடன் மகாராணி அம்மா கிரகத்திலே இருக்கிறார்களான்னு கேட்டுதான் பழக்கம். நீங்க இருக்கிறாளான்னு கேக்குற அதிகாரமா
ஓஹோ, ஆமா,
யாரு நீ?
உங்களுக்கு என்ன உரிமைக்குது?
சரி, தவறுதான்.
யார் நீ?
யார் நீ?
யார் நீ?
எந்த நாட்டு மன்னர்கள் வந்தாலும் உன்னுடைய மகாராணியை பார்த்து அரண்மனையிலே மகாராணி அம்மா இருக்கின்றார்களா என்பது கேள்வி கேட்கறது தான்
ஆ
ஆமா.
முறை.
ஆ
அதான் பெண்ணா பெண் யார் நீ?
நான்
நீ வந்து கேக்குற என்ன கேக்குறியா?
அதான் நான் முறை தவறி சொல்லிட்டேன்.
ஆ
எஜமானி இருக்கின்றாளா?
தவறு அது. அப்படி
யார் சொல்லுவாங்க சொல்லு?
இந்த கணவன் சொல்லலாம்,
ஒரு கணவன் ஆ
ஆ
வீட்டுக்காரர்
ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, வீட்டுக்காரன், புருஷன்
ஆ ஒய்ஃபு. ஆ
ஏய் யாரவா?
பொண்டாட்டி, காதலன் காதலி.
டேய் குரு, அவங்களாம் சொல்ல மாட்டாங்க, தாலி கட்டுறவங்க தான் சொல்லுவாங்க.
ஓ வேற யாரு? ஆ பரவாயில்லப்பா.
ஏய், அவங்க கூட சொல்ல மாட்டாங்களா பங்காளியா?
தோழி சுந்தரா,
ஆ
தானே சொல்லுவாங்க.
மகாராஜா.
ஒரு ஆடவன் ஒரு பெண்ணை பார்த்து
ஆ ஆ
ஆமா
அவள் இவள் என்று பேசுவது யார் பேசுவாங்க?
கணவர் பேசுவார்.
உன்னுடைய எஜமானி பொன்மாலை அம்மாள்,
ஆ
ஆமா.
உன்னுடைய கணவன் நான் தான்.
அப்படின்னா நீங்க கேட்கலாம், தப்பு இல்லை.
தேவடான்னு கூட கேட்டுக்கலாம்.
அதுக்குன்னு காட்டின பொண்டாட்டி தேவையா நிறைய கேட்பாங்க யாராவது.
கம்முன்னு அவன் தான் கரெக்டா.
அதனால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும்.
என்ன என்ன பண்ணுங்க?
அரண்மனை சென்று உங்களுடைய எஜமானியை கண்டு
ஆ ஆ
ஆமா
உன்னை மாலையிட்ட மணாளன் கண்ண மகாராஜனாம் துரியோதனுக்காக பரிந்து போர்க்களம் செல்ல தயாராக வந்திருக்கின்றார்.
ஆ ஆ
ஆமா
உன்னுடைய கை தாம்பூலம் பெற்று உன்னிடத்திலே விடை பெற்று போருக்கு செல்ல போகிறாரா?
ஆ ஆமா.
ஆமா.
உடனே அழைத்து வர கட்டளை என்று தெரிவித்தால் வருவாள், அழைத்து வாருங்கள்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
ம், போ.
ஓ மகாராணி அம்மா,
காரணம் என்ன தோழி, காரணம் என்ன? காரணம் என்ன தோழி, காரணம் என்ன?
அம்மா காரணம் ஒன்று, அம்மா காரணம் ஒன்று,
கடுங்கவே என அழைத்த காரணம் என்ன?
காரணம் ஒன்று.
காரணம் என்ன தோழி? ஏண்டி சுந்திரா, இப்ப தானடி உங்களை விட்டு அரண்மனைக்குள்ள போன, என்னடி காரணம்?
அம்மா எங்களுக்கு கொடிது.
உனக்கு கொடியும் நீ என்ன ஆளு?
அம்மா அம்மா நீயே பொன்னுருவி அழகிய மாதே,
என்னடி ஐ வைக்கிறீங்க?
அம்மா அழகிய மாதே, இந்த அவனை போக கர்ணராஜன் அழைக்கிறார் அம்மா. இந்த அவனை போக கர்ணராஜன் அழைக்கிறார் அம்மா.
யாரு யாரு யாரு?
அம்மா நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு இந்த இந்த அவனி முழுதும் ஆளக்கூடிய கர்ண மகாராஜன் உங்க வீட்டுக்காரா, உங்க ஹஸ்பண்டா, உங்க காதலனா, உங்க
ஆ இரு, யாரு கூப்பிட்டாருன்னு சொன்ன? ஆ ஆ ஆ
ஏய்
அத்தானா, உங்க ரவரா,
உங்க
இன்னும் எதுனா
யார் அவ எல்லாம் உனத்தாண்டி.
மாமாவா இருக்குதுமா.
இன்னும் எதுனா இருக்குதா?
உங்களை வாரும்படி உத்தரவு.
அப்படி அப்படி உங்க பின் தொடர்ந்து வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆனா மோ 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 மோ
அம்மா செம்மையாய் உனக்கு பணி செய்வோம் அம்மா, செம்மையாய் உனக்கு பணி செய்வோம் அம்மா, அம்மா செய்வோம் அம்மா. இந்த ஜகம்பூரவும் கர்ணராஜன்
பாபு சாரம் முடியணும்.
யார் கூப்பிட்டாங்க?
ஏம்மா யாரோ கர்ண மகாராஜனா?
ஒரு நிமிஷம் இரு.
என்ன எங்க ஊர்ல வந்து இப்போ ஆடி பிறக்க போகுது இல்லையா, ஆடி மாசம் திருநா வைப்பாங்க, தம்ட்டு காட்டுவாங்க.
என்னப்பா பண்ணீங்கிற? பிறக்க போது
ரெண்டு பேரும் வடம் முடிச்சுக்கிறாங்க.
அம்டையா இருக்குல்ல
நீ கெட்ரி ஆட்டங்குது, நான் கெட்ரி காட்டுறேன்.
நானு
இவங்க ரெண்டு பேரும் கேளுமா, சிரிச்சுக்கிறாங்கல்ல.
ரொம்ப தெளி ரொம்ப தெளிவு.
ஒரு மகாராணி கூட பாங்க, நான் கெட்ரி.
யாரு அடி யாரடி உனக்கு தனி மதமா? என்னை அலட்சிய மாயைக்க தகுமா தகுமா?
நான் இல்ல, அவன் தான் கூப்பிட்டான்.
யாரடி உனக்கு தனி மதமா?
அவன் கூப்பிட்டான்.
யார் யாரு? அடி யாரடி உனக்கு தனி மதமா? என்னை அலட்சிய மாயைக்க தகுமா தகுமா? யாரடி உனக்கு தனி மதமா?
ஏய் உன்னை மட்டும் அடிச்சா தப்பு இல்ல.
அந்த பிரம்மான் பேரூர் தெரியாமல் இங்கனம் அழைக்க வந்தார். என்னை அலட்சிய
இப்ப யார் அவன்?
எப்பேர் பட்டவன் அவன் ஒரு இழிகுலத்தவன், அவன் ஒரு ஈன ஜாதியா விடுற.
மோ நான் உங்க மோ நீ விடுமா, நீ மகாராணியா மச்ச கை நோவாத விடுமா. நீ உன்னை மட்டும் அடிச்சா எனக்கு கோவம் வராது, உன்னை மட்டும் அடிச்சா கோவம் வராது, உன்னை தான் அடிக்கணும். என்ன ஆத்திரம் வருது நினைக்கிறேன். ஏய் ஏய்
ஏண்டா
நீ சொகப்படாதடா ராஜா, சொகப்படாதடா.
இதெல்லாம் வாங்கி தர
டேய்
ஏய் ஏய்
மாட்டடா.
அட்ரா.
ஓ தலைவர் வீட்டுக்கா போய் ரெண்டு ஆணி இது மட்டும் அப்படியே நெச்சா. ஏய் ஏய்
டேய் அட்ரா.
ஓம் சாமியே சரவண எங்க அப்பா.
ஏய், என்ன பண்ணிக்கிறா?
டேய் அடிக்கிறியாடா?
ஆ, நீ நீ எதுக்கு போன ஜாட்டி வாங்கிக்கினே?
பாருமா லட்சத்தை
அடிக்கிறதுக்கு தானே போன.
ஒரு ஓ எனக்கு கோவம் எனக்கு கோவம் வராதுன்னு நினைச்சுக்கிறேன்னா இப்ப பாக்குறியா இப்ப பாக்குறியா?
ஆ,
ஏய் ஏய்
ஏய் ஏய்
அட்ரா.
பிள்ளையார் சுழி போட்டு தொழிலதுவும்.
இல்லடா, இங்க உனக்கு எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி குத்தாச்சு. அங்க போய் அங்க போய் சாமி கும்பிடுவா.
அம்மா அப்படி இல்லைம்மா,
எப்படி அடிக்கணும்?
அப்படி கிடையாது.
எப்படி எப்படி அடிக்கணும்?
பிள்ளையார் சுழி போட்டு தொழிலதுவும் தொடங்கு.
எப்படி அடிக்கணும்? எப்படி?
படிக்கிட்டா இப்ப பாக்குறியா?
ஆ,
இப்ப கரெக்டா வியும்
ஏய், திருப்பி வியா.
கரண்ட் வச்சா
டேய் அடிச்சு அடி போறா.
ஏய் அடி உன் ஜென்மத்தை அலைக்கா.
ஏய், அவன் எப்பேற்பட்டவன்? அவன் ஒரு ஈகுலத்தா, அவன் ஒரு ஈன ஜாதியா, அவன் பேராட்டியின் மகன், அவன் ரதையின் மகன், அவனா என் கணவன், அவனா அவனா என் புருஷன்.
ஏய் வேண்டாமா கரெக்டா கூப்பிட்டா.
அவன் எப்பேற்பட்ட தெரியுமா? அந்த இழிவான குலத்துக்கெல்லாம், அந்த இழிவான குலத்துக்கெல்லாம் ஈன நான் தேர்ப்பாகந்தான். அவன் அழைத்தான் என்று அறிவையை என் முன் வந்தான்.
ஏய் ஓடி ஓடி
அதனால உங்க ரெண்டு பேரையா அடி கயிற்றினால் இருக்க கட்டி,
ஐயோ
ஓடி என்ன
கயிற்றினால் இருக்க கட்டி கண்டிப்பேன் இருந்தையானால் பிழைத்தோடி போவது முறையோ பெண்ணு.
கட்டுமா ஓடி
ஏண்டா அவளுங்க ரெண்டு பேரும் உக்காண்டாளுங்களா சொல்ற முதல்ல.
ஏம்மா எனக்கு தூத்து வலிக்குது.
நான் போய் கேட்டேன், நீ உட்காரு. வலிக்கு தாண்டி அடிக்கிறாங்க. ஹேய்
ஆனா நீ அடிச்சா வலிக்க மாட்டேங்குது.
நான் தான் வலி அந்த மாதிரி நேக்கடி அதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி
அது நீ நெட்டா அடிக்க மாட்டேன், பல பொல்லுக்குதுடா.
அவன் சரியில்லை.
ஏய் உக்காந்துட்டியா?
அம்மா நேரம் ஆட்டோக்கட்டை உள்ள உக்காந்து தான்
உக்காந்துட்டியா இல்லையா?
அது உக்காந்துட்டு அப்பே
ஓ அப்பயே உக்காந்துட்ட. நீ உக்காந்துட்ட. மா ராஜாத்தியா நீ உக்காந்துட்டியா சாமி?
ஏன்டா இப்பதானடா உக்காந்த?
எங்க உக்காந்த?
இங்க உன் கண்ணு எதிர்க்க.
ஏய் காக்க பருவம் ஆரம்பிச்சிட்டியா?
டேய்
வயசுக்கு வந்துட்டேன்.
வயசுக்கு வந்துட்டியா?
டே அம்மா வயசாந்துக்கிறா போய் நக்கறியா?
ஏய் உன்னை உன்னை காட்டினாரியா? வயசுக்கு வந்துட்டியம்மா?
டேய் வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்டியா?
வயசுக்கு வந்துட்டியா? என் தொடாது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஆ ஆ அப்புறம் இருந்து ஆ வந்துட்டேன்.
டேய் அது வந்துட்டுண்டா. ஆ
சரி ஒரு வழியில் வாங்கி கொடுத்தனாரு. எங்கம்மா?
ஏன்டா?
கம்நாட்டி பையன் கையில் கட்ட கூட கைட்டு மேல வச்சு குத்திக்குவாங்க.
ஏய் வாடா, எங்கடா அவளுங்க ரெண்டு பேரும் கட்டுறதுக்கு எத்தனை கவுரு எத்தனை வாடா?
ஏம்மா? மா
எத்தனை கவுரு எங்கடா? அதுக்கு பாரு கவுரு திருடு கொண்டு போயா? எத்தனை?
ஜன்னல் ஏற்றி வச்சுக்கிறாங்க போய்.
பெண்ணா பெண்ணு இது கூட நான் நான் பியா சொல்றேன்,
அத ஓய்ங்காவியா
ஏண்டா அவரா
சோறா சொல்றேன்.
டேய் அவனுக்கு அது தெரியாது.
சீக்கிரம்
இருமா
பையா அவனுக்கு ஆகுத்து வாங்கி கொடுத்தாரா?
அந்த சரடு எடுத்து மாட்டா கண்டனுக்கு போந்து பையா.
கம்னர் உன் டாலிங் அரக்க.
ரைஸ் கொடுத்தாரா பையன்? அப்படி வந்துடுறான் எப்படியா?
அவன் எங்கனா அந்த கவுரு வாங்கி வச்சு கேட்கிறானா?
ஏய்
எத்தடா எம்மாண்டா நேரம்
மோ
போதை தெரிஞ்ச தன்றா நீ அம்மா சீக்கிரம் சொல்லுவ.
இரு ஒரு நிமிஷம். கௌரி தரான்ட்டாங்கல்ல.
அவனா கூட கீரை ஒருத்தன் போட்டுக்கலாம், அவன் போட்டுக்கலாம்.
இன்னைக்கு ஒருத்தன் தூக்க மாட்டேன்.
ஆ சரி அத்தப்பா ராஜா.
நீ மாட்டிக்கா, நான் நீ எட்டி வச்சு கீழே தள்ளுறேன்.
அப்படித்தான் இன்னைக்கு ஒரு ஆள் தெரியும் நான் பாவம்.
போட்டு காட்டு எப்படி போறதுன்னு.
ஓ
ஏண்டா எதுக்குடா அது?
ஆ சரி என்ன பண்ண அந்த கதையை விட்டுரு. ஆ ஓ
சரி எதுக்கு எதுக்கு அது?
இவனும் தான் போவான் நாளைக்கு வந்துக்கலாம்.
கௌரி எத்தாடா நீ?
நான் கவுரு எத்துன்னு வந்து என்னை மாட்டி விட்டுறா.
ஆ அம்மா டர்
ரொம்ப டர்ரா.
இல்ல கம்பெனி ஆள் இல்ல, எப்ப நான் மாட்டிக்கின்னு தொங்குவேன்?
இருமா, இப்படி எத்தல இருமா. இப்படி ஒரு இது மோ நான் நான் உன் பக்கமா
எப்ப உன்னை ஓய்க்கலான்னு பாக்குறான்.
யா நெட்டிங்கன்னு எங்க வரான் பத்தியா?
உன்னை எப்ப ஓய்க்கலான்னு பாக்குறான்.
எடையலம்மா நான் ஆ எடைக்கிறேன் நான் எடை நான் எடையில
ஏய் எடன்னுன்றா? எங்கடா என் துணி எத்தனை வாடா? அவளுக்கு கவுரு முறுக்கத்துக்கு எத்தனை வாடா?
ஏய் இந்தம்மா இந்தம்மா.
எத்தடா எத்தடா? ஏண்டா அவ என்னத்துக்குடா வந்தா?
ஆ ஆ வந்தாளா?
அவ கல்யாணத்துக்கு வந்தாளா?
அவ பார்த்தாளா?
அவ அம்மி மிதிக்கும் போது பார்த்தாளா? அவ அருந்ததி பார்த்தாளா?
அவ அதுல சூத்த
அவ எதுக்கு
இலைய போட்டாளா?
அவ சூத்த வச்சாளா?
என்னடா பண்ற?
அந்த இருள கை.
ஏய் ஏய் என்ன பண்ணீங்க?
ஓ
முறுக்கு ஏறது எனக்கு வலசு பத்தலம்மா.
ஓ நான் இப்படி பிடிச்சிட்டு
அத ஏறி எங்கன்னா கொல்ல விட்டுக்கிறானா பாரு, போ.
இப்படியே
கண்டனுக்கு வேலையாடி.
ஏய்
ஏறா மீன் பிடிக்க போ.
மீன் பிடிக்கிறதுக்கா?
வலிசு பத்தல விட்டுரு.
திருடனுக்கு வந்து பையா நீ புடுறா, நான் முறுக்குறேன்.
ஓ ஆ பிடிட்டா.
ஏண்டா அவ கல்யாணத்துக்கு வந்தாளா?
ஓ அவ சூத்த வச்சாளா?
சோத்த வச்சலடா.
ஆ சோத்த வச்சாளா?
ஏண்டா அவ அம்மி மிதிக்கும் போது பார்த்தாளா?
இருள கை பொரியல வச்சாளா?
உருளைக்கிழங்குடா கண்டவனுக்கு ஆ அவ எதுக்கு வந்தா?
ஆ வா ஆ ஆ
அவ ஏதுக்கு வந்தா?
ஆமா.
அவ ஏன் கணவன்?
ஆ ஏய் மோ மோ ஏறுதுமா எங்கடா ஏறுதுடா?
அவ ஏன் புருஷன்? அவ ஏன் ஹஸ்பண்ட்? ஓ என்ன எங்க எங்கடா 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 எங்கடா
முறுக்கு முறுக்கு ஏத்துமா நீ அதுக்கு மேல
கண்டவனுக்கு வந்து பையா முறுக்கு ஏத்துன்னு சொல்லக்கூடாது.
அவ சரத்துக்கு முறுக்கு ஏத்துமா.
ஏறுது ஏத்துனா நான் கூட எங்க தேவை கிலோ வருதான்னு பார்த்தேன்.
உனக்கு ஆ புத்தி நான் இட்டேன் நான் இட்டேன்.
எங்கடா அவனை இட்டுன்னு வாடா, இட்டுன்னு வாடா, கூப்பிடுறான் அவனா.
ஏய் வாடி இப்படி என்ன அப்போ ஓடணுங்கிற வாடி.
ஏன்டா
உனக்கு வழியில் வாங்கி கொடுத்தேன் எங்க தொகுது?
ஏன்டா தோக்கிதேடா?
பரவாயில்ல. ஆ பரவாயில்ல நல்லா இருக்குதா?
ஆ ஏன்டா?
இதை காட்டு பார்க்கலாம். நான் அடி. ஓ
கட்டுறா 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 கட்டுறா.
ஐயோ டேய்
கல்யாணம் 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 பண்ண மாட்டேன்.
இன்னும் ஒருத்தி எங்கடா இருக்கிறா?
ஏய் சிரிக்காதே. ஐயா எங்க அம்மா பத்திக்கிட்டு சிரிச்சா. ஏய் வா அப்படி.
என்னடா பொட்டா
அந்த கிழவன் அப்ப இருந்து பாக்குறேன்.
ஏய் கூப்பிடுறா.
சரியா, உனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தேன் எங்குது?
ஆ நீயா காண்டவனுக்கு வந்து போய் வீட்டுல இருந்து கூட ஒன்று தூடி போய் கட்டினேடா.
அதுக்குது. சரி, நல்லா இருக்குதா?
ஆ டைம் என்னன்னு பாரு,
இதை காட்டு பார்க்கலாம். பரவாயில்லையே, நல்லா.
ஏய் டைம் ஆகுதுன்றாங்க.
ஆ ஆ
ஏண்டி
ஏய், உன்னைதான் கட்டியாச்சு, கம்முன்னு இருந்து.
ஏய் ஏண்டா? ஏய் இங்க வா. ஏண்டி வாடிங்க. ஏய் ஏய் இங்க வா. நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல தானே இருக்கிறீங்க.
ஆ
அவர் என் கணவர் ஹஸ்பண்ட் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த பொட்டை லக்காடி பையன் தான் சொன்னான் அந்த டாபர்.
யாரு இவனா?
ஓ, நான் இவங்க ரெண்டு பேரும் நான் தானே கட்டியாங்க.
நீயா சொன்ன?
நிட்டா நிட்டா.
ஏமா இவனுக்கு குருவே அவன் தான்.
ஏய் வாடா,
வாடா உர்றா குத்துடா போயிட்டு வச்சு நூறு ரூபாய் கேட்கல.
அவன் தான் கத்து கொடுத்தெல்லாம்.
என்ன ஒண்ணு இருக்குது? என்ன உர்றா குடிக்காத உர்றா.
நான் எடுக்கிறேன். கவலைப்படாதே சகோதரா, முகமா கருமாரி.
உர்றா கையை ஏந்திரா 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 வச்சு விடு. ஏந்திரு ஏந்திரா. கை எங்க வந்து அப்படி கம்மியாட்டி போய் கை கை எங்க வந்து பாரு. இங்க வாடா அப்படியே.
ஏம்மா?
அவளுங்க எங்கேயுமே போனது நீ தான் இட்டு போய் விட்டியா?
இல்லம்மா, நான் உன் பக்கம் தானே.
சரி என் பக்கம் தான் நான் வாங்கி கொடுத்தேன் வாட்ச் எங்க
ஆ வாச்சா ஒயின் சாப்பிட்டு வச்சு குடிச்சிட்டேன்.
ஒயின் ஷாப்பில் தான் வச்சு கொடுப்பேன், வேற எங்க வச்சு கொடுப்பேன்?
போ, வேற என்ன பண்ணுவான்? மறுவடிகள் வச்சா மாசம் மாசம்.
உன்னை சேர்த்து முதல்ல உன்னை தாண்டா கட்டணும்.
ஐயோ ஐயோ.
உன்னை உன்னை தான் கட்டணும். ஒயின் ஷாப்லையும் போவா
ஆ இந்த மாட்டில் கட்டாத, அது எனக்கு தொகைப்படாது.
எல்லாத்தையும் போ.
இதுல கட்டுறா, இதுல கட்டு, அது ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
எட்டி புட்டியா மோ.
இதுதான் உதவி வலுவா.
இன்னொரு வீடு என் கணவன் என் புருஷன்
நான் தனியாவே இருக்கிறேன்.
ஏய் தனியா அது மாதிரி ஆளு பாரு.
என் புருஷன் என்னை கூப்பிட்டாரு வந்தேன்னு வச்சுக்கோ, மொத்தத்தையும் சேர்த்து வச்சு
ஏய் ஏய் குடிக்காரா.
ஆ, கேளு.
ஆ
ஓ மகாராஜா,
விட்டுப்பா. எங்களை பார்த்தா நான் காட்டு மாசம் நாய் படாத காட்டுமே தெரியும். உதவி ஒரு ஒரு உதவி நாயாக்குது. ஐயோ ஐயோ.
மகாராஜா அவுத்து வைங்க.
தோழி சுந்தரா, மகாராஜா, என்ன நடந்தது?
எந்தில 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 அவுத்து வை.
யாரு கரங்களை கட்டியது?
யார் கட்டினது நான் கேக்குறீங்க மகாராஜா? கேள கேள ஓய் மன்னா கிட்டி திறந்த கண்ணா, கேள கேள ஓ மன்னா கிட்டி திறந்த கண்ணா, அழுவாயே மன்னா அழுவாயே அடி பணிந்துட்டோம் கண்ணா.
சரி, எதற்காக உங்கள் கரங்களை கட்டியது யாரு?
உங்க மனைவி தான் கட்டினாங்க.
அப்படியா? ஏன்?
உங்க நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, நீங்க போய் அரண்மனையிலே உன்னுடைய எஜமானிடத்துல என்ன சொன்னீங்க?
நாங்க போயிட்டு உங்கள் பெயரை சொன்னதால் வாங்கி நான் சொன்ன தங்கள் பெயரை சொன்னதா, தங்கள் பெயரை சொன்னதா கட்டிடம் கன்னத்திலே.
ஆஹா.
உங்க பேரை சொன்னமோ இல்லையோ, அடியோ அடின்னு அடிச்சு எனக்கு சூத்துலாம் வலிக்குது.
ம் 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 ஏற்கனவே என்னை ஒதுங்கி வாழ்ந்தவளுக்கு
மகாராஜா.
ஆமா
என்னுடைய பெயரை கேட்ட உடனே கோபம் வந்திருக்கும்.
ஆமா,
சரி, அப்புறம் என்ன சொன்னீங்க?
உங்க பேரெல்லாம் சொன்னோம்.
ஆ
உங்க பேரை சொல்லி இந்த மாதிரி உங்க கணவர் அழைக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்.
ம் ம் ம்
அடியோ அடின்னு அடிச்சு அவனா என் கணவன் ஈகுலத்தான் ஈன ஜாதியான்னு சொல்லி அடிச்சு முடிக்கிட்டாங்க.
ம் ம் தோழி சுந்தரா,
மகாராஜா
மகாராஜா,
தவறு என் மீதுதான்.
எப்படி?
உன்னுடைய எஜமானிடத்திலே சென்று உன்னை மாலையிட்ட மணாளன் கண்ண மகாராஜன்
ஆ ஆ
ஆமாம்,
உன்னை சந்திக்க வந்திருக்கின்றார்.
ஆ
உன்னுடைய கையிலே தாம்பூலம் பெற்று குருட்சேத்திரம் செல்ல இருக்கிறான் என்று நான் சாட்டா சொல்லிட்டேன்.
ஆமா ஆமாங்க.
அப்படிதானே? ம் அதனால் நீங்கள் மறுமுறை செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஐயோ போதும் போதும் பட்டது புத்தி வந்து போதும் போதும் பட்டது புத்தி வந்து சொன்ன வார்த்தை சொன்னது சொன்ன வார்த்தை சொன்னது தூது மார்க்கமானது.
நாங்க போக மாட்டோம்.
நாங்க இன்னொரு டைம் போய் எங்களால அடி வாங்க முடியாது.
ஏன்?
எங்களால் ஆகாது.
ஆகையினால போட்டு பொன்னாடிய நாடு போய் வார நாங்கள் ஓடி நாட்டு நம்ம மலரை நாட்டு நம்ம மலரை தருண தருணம் கோடி. எங்களால உதவாங்கிற அளவுக்கு எங்களுக்கு தெம்பு இல்ல.
ம் நான் சொல்ற மாதிரி போங்க, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
எப்படி எப்படி சொல்லணும்?
எப்படி தெரியுமா?
ஆ
இன்னும் மோதரமும் தோழி நீ என்னுடன் அங்கே சென்று
ஆ
இன்னும் மோதரமும் தோழி நீ என்னுடன் அங்கே சென்று வண்ணமாய் உத்தம் செய்ய வகையுடன் போலவே என்னிட
ஆ
என்னிட குலத்தோனானே
வாங்க
ஆ
என் எதிரியை ஜெயிக்கவென்று வண்ணமும் பொன்னியாலை நீ வகையுடன் அழைத்து வா.
புறா புறா ஏண்டி வரான் உங்களுக்கு? என்ன வாசனை எப்பா, என்னென்ன வாசனை எப்போ காய் பத்திர புறா ஒன்று அதை ஒன்று கொடுனாப்பா.
அப்பதான் கிருஷ்ணா.
சுந்தரா வாருங்கள்.
மகாராஜா
உன்னை மாலையிட்ட மணாளன் கர்ண மகாராஜனாம், பாண்டவர்களுக்கு தாயாதியாம்.
ஆ ஆ பாண்டவருக்கு தாயாதி.
எப்படி அப்படி பாண்டவர்கள் தாயாதி என்று தெரிந்தும் துரியோதனுடைய ஏவலால் நன்றி கடனை முடிப்பதற்காக ரணகளம் செல்லவிருக்கின்றார்.
ஆ ஆ ஆமா ஆ
உன்னுடைய கை தாம்பூலம் பெற்று போருக்கு செல்ல இருப்பதால் உன்னை அழைத்து வர கட்டளை என்று சொன்னால்,
ஆ ஆமா ஆ ஆமா
ஒரு கன்றுக்குட்டியானது தன்னுடைய தாய் பாசத்தால் எப்படி அந்த பசுவின் பின்னால் ஓடி வருமோ தன்மை போல் ஓடி வருவாள்.
ஆ ஆமா ஆ அப்படியே ஆகட்டும்.
போய் சொல்லுங்க. ம்.
ஓ இளவரசி அம்மா,
யாரடி இங்கு வந்தவள்?
யாரடி இங்கு
யாரடி இங்கு வந்தவள்?
நாங்க தான் வந்துக்கிறோம்.
அச்சமும் பயமுமின்றி உச்சிதமாய் பேச வந்தாய்.
அச்சமும் பயம் இல்லாமல் உச்சிதமாய் பேச வந்தான்.
யாரடி இங்கு?
ஏம்மா, உங்க அம்மா, உங்க அம்மா, தாய்.
ஐயோ, எங்க அம்மா விட்டு.